Hi friends, இன்றைக்கி நம்ம சோத்துக்கத்தாழை ஜூஸ் பார்க்க போகிறோம். இது வந்து வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லது. யூரின் இன்ஃபெக்ஷன் இருக்குல்ல, ஒரு எண்பது பர்சன்ட் சரி பண்ணிடும் இது. அப்புறம் வந்து இது வந்து ஸ்கின்னுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது நல்ல குளிர்ச்சியானது. இது பாருங்கள், இந்த மஞ்சள் மஞ்சளாக இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் அது ஒரு கிருமி, இது விஷத்தன்மை வாய்ந்தது. இது இதை நம்ம எப்படி வெட்டி அந்த உள்ளே இருக்கிற அந்த சதையை மட்டும் எடுக்கணும். இப்படி ரெண்டு பக்கம் கட்டணும், முள் மாதிரி இருக்கும். கொஞ்சம் மெதுவாக பார்த்து இது பண்ணிக்கோங்க. இப்படி கட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்படி எடுத்து இந்த தோலை மட்டும் எடுத்தால் போதும். இதை வந்து இப்படி எடுக்கணும். இல்லை ஸ்பூன் போட்டு எடுத்தாலும் சரி, கத்தி போட்டு எடுத்தாலும் சரி, நான் இதை வந்து நல்லா கழுவிடணும். நல்லா கழுவணும். கழுவிட்டு எப்படி கழுவிட்டு கொண்டு வரேன். இப்போ இப்போ நல்லா நம்ம கழுவிட்டு வந்துட்டோம். நல்லா கழுவிடணும், சுத்தமாக கழுவணும். கழுவியாச்சு. அது கொஞ்சோண்டு இஞ்சி, ஒரு ஒன்றரை ஸ்பூன் வர்ற மாதிரி லெமன் ஜூஸ். இப்போ வந்து நம்ம இதை எப்படி மிக்சியில் போட்டு அரைக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ இதில் போட்டுக்கலாம் சோத்துக்கத்தாழை. இப்போ கொஞ்சம் இஞ்சியை நறுக்கி போட்டுக்கிறோம். இதில் கொஞ்சம் லெமன் ஜூஸ், நம்ம விதையெல்லாம் எடுத்துட்டோம். கொஞ்சம் லெமன் ஜூஸ் புழிஞ்சுக்கலாம். லெமன் ஜூஸ் அப்படி புழிஞ்சாச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இது கொஞ்சம் தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம் அரைக்கிற அளவுக்கு. இப்போ நம்ம நல்லா அரைச்சிட்டோம். அதை கொஞ்சம் நல்லா வடிகட்டியாச்சு. நல்லா இதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நல்லா தேனை ஊற்றி கலக்கிக்கோங்க. தேன் ஊற்றிக்கலாம். இது நல்ல சூப்பரான தேன் இது. பாருங்கள், கரையவே மாட்டேங்குது பாருங்கள். நல்ல தேன். இதோட கொஞ்சம் கொஞ்சம் இதுலேயே கொஞ்சம் சப்ஜி விதை பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. நல்ல உடம்புக்கு குளிர்ச்சி, யூரின் இன்ஃபெக்ஷனை தடுக்கும். நல்ல வெயில் காலத்துக்கு ஏற்ற ஜூஸ், நல்ல சோத்துக்கத்தாழை ஜூஸ் ரெடி. அருமையான சோத்துக்கத்தாழை ஜூஸ் ரெடி. நல்லா செஞ்சு பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது, வெயில் காலத்துக்கு ரொம்ப ஏற்றது. செஞ்சு பாருங்கள். Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.